நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் மாநில கல்விக்குழு ஆலோசனைக் கூட்டம் குற்றாலத்தில் தட்சிணாமாற நாடார் சங்கத்தில் டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் கூட்ட அரங்கத்தில் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் தலைவர் அகரக்கட்டு லூர்து நாடார் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் ஜான் டேவிட், பொருளாளர் சுப்பிரமணியன், மாநில கல்விக்குழு தலைவர் கிருபாகரன், தென் மண்டல தலைவர் பாலமுருகன், தென் மண்டல செயலாளர் அம்மையப்பன் நாடார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கல்வியாளர்கள், பேராசிரியர்கள், தொழில் அதிபர்கள், இயற்கை ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் நாடார் உறவின் முறைகள் தோறும் சமூக சமுதாய கலாச்சார விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும், தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் மத்திய மாநில அரசு தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி மையம் தொடங்க வேண்டும் எனவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் தமிழக அரசு இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து திருக்கோவில்களிலும் சுவாமி தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும், குற்றாலத்தில் காமராஜருக்கு சிலை வைக்க வேண்டும் என்றும், தென்காசி புதிய பேருந்து நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்ட வேண்டும் என்றும், சென்னையில் தமிழகத்தின் தந்தை மபொசிக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஜெகன் நாடார், ஆனந்த் நாடார், செந்தில்குமார், குருசாமி நாடார், ராஜன் ஆசிர்வாதம், சுதாகர், கராத்தே செந்தில்குமார், மாநில இளைஞரணி செயலாளர் தமிழ்ச்செல்வன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாநில துணைத் தலைவர் செந்தூர் செல்வம் அனைவருக்கும் நன்றி கூறினார். நியூஸ் 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.